பல்வேறு துறைகளில் வியூக ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து மலேசியாவும் பிரிட்டனும் விவாதித்திருக்கின்றன. பணி நிமித்த பயணமாக பிரிட்டன் சென்றுள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இதனை தெரிவித்திருக்கிறார். பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்தாமருடன் லண்டனில் நடத்திய சந்திப்பின் போது அது குறித்து பேசப்பட்டது. வியூக ஒத்துழைப்புக்கான துறைகளில் பொருளாதாரமே முதன்மையாக இருந்தாலும் தற்காப்பு, கல்வி உள்ளிட்ட அம்சங்களிலும் கவனம் செலுத்தப்படுவதாக டத்தோஸ்ரீ அன்வார் சொன்னார். இது தவிர்த்து பசுமை தொழில்நுட்பம், இலக்கவியல், AI அதிநவீன தொழில்நுட்ப துறைகளிலும் ஆற்றலை பரிமாறிக்கொள்வது குறித்து பேசப்பட்டது. ஒத்துழைப்பை விரைவுபடுத்த இரு நாட்டு அமைச்சர்களும் உடனடியாக குழுக்களை அமைத்து செயலில் இறங்குவர். மலேசியா மட்டுமின்றி ஆசியான் கோணத்திலும் அந்த ஒத்துழைப்பு இருக்கும் என்றார் அவர். இவ்வாண்டு ஆசியான் கூட்டமைப்புக்கு மலேசியா தலைமையேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டன் ஐரோப்பாவில் மலேசியாவின் நான்காவது பெரிய வர்த்தக பங்காளியாகும்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
Chicken ham and cheese sandwich ரொட்டிகளில் பயன்படுத்தப்படும் இறைச்சிகளுக்கு ஹலால் சான்றிதழ் இருப்பதால் மட்டுமே மொத்த சாண்ட்விச் ரொட்டியும் ஹலால் ஆகிவிடாது. மலேசிய இஸ்லாமிய மேம்பாட்டுத் துறையான ஜாக்கிம் அதனை தெளிவுபடுத்தியுள்ளது. ஹலால் அங்கீகாரம் என்பது ஒட்டுமொத்தமாக கையாளும் முறை, உற்பத்தி, தயாரிப்பு ஆகியவற்றை உட்படுத்தியிருப்பதாக அது விளக்கியது. மலேசிய ஹலால் சான்றிதழ் தர நிர்ணயத்திற்கு ஏற்ப மேற்கண்ட அம்சங்களை பூர்த்தி செய்த உணவுப் பொருட்களுக்கே ஹலால் அங்கீகாரம் வழங்கப்படும். மலாயா பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வரும் KK மார்ட் கடைகளில் விற்கப்பட்ட chicken ham and cheese sandwich ரொட்டிகளில் ஹலால் முத்திரை ஒட்டப்பட்டிருந்த சர்ச்சை குறித்து ஜாக்கிம் கருத்துரைத்தது. KK மாட்டுக்கு அந்த சாண்ட்விச் ரொட்டிகளை தெரிவித்த நிறுவனமான Shake and Bake Cafe Sendirian Berhad அதில் பயன்படுத்தும் இறைச்சி துண்டுகளுக்கு ஜாக்கிம் ஹலால் அங்கீகாரத்தை வழங்கியிருப்பதாக முன்னதாக கூறியிருந்தது. எனினும் சர்ச்சைக்குள்ளான சாண்ட்விச் ரொட்டிகளுக்கோ அல்லது அதன் தயாரிப்பு நிறுவனத்துக்கோ ஹலால் அங்கீகாரம் இல்லை என ஜாக்கிம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. செயல்பாட்டை நிறுத்திவிட்ட வேறொரு நிறுவனத்தின் ஹலால் முத்திரையை அந்நிறுவனம் பயன்படுத்தி வந்துள்ளது KPDN எனப்படும் உள்நாட்டு வாணிபம் வாழ்க்கை செலவின அமைச்சு நடத்திய சோதனையில் தெரிய வந்ததும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
காஜாங் செமன்யாவில் கடந்த மாதம் ஒரு ஆடவரை தாக்கி வைரலான நால்வரை போலீஸ் கைது செய்துள்ளது. டிசம்பர் 29ஆம் தேதி மாலை 5:45 மணிக்கு கடைவீதியில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக காஜாங் போலீஸ் தலைவர் நஸ்ருன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். 32 முதல் 36 வயதிலான சந்தேக நபர்கள் கடந்த ஒரு வாரத்தில் வெவ்வேறு இடங்களில் கைதாகினர். அபாயகரமான ஆயுதங்களால் தாக்கி வேண்டுமென்றே காயம் விளைவித்ததன் பேரில் நால்வரும் விசாரிக்கப்படுகின்றனர். இதையடுத்து அத்தாக்குதலுக்கான காரணத்தை விரைவிலேயே கண்டறிய முடியும் என நஸ்ருன் நம்பிக்கை தெரிவித்தார். அவர்கள் போதைப்பொருள் உட்பட பல்வேறு குற்றப்பதிவுகளை கொண்டிருப்பதும் தெரிய வந்தது. முன்னதாக வைரலான வீடியோவில் ஒரு கையில் மரப்பலகையை வைத்திருந்த ஆடவர் மறு கையால் பாதிக்கப்பட்ட ஆடவரை பிடித்துக் கொண்டார். இருவரையும் சுற்றி மூவர் நின்று கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவரது கையில் ஸ்டீரிங் லாக் இருந்தது. ஸ்டீரிங் லாக் வைத்திருந்தவரும் மரப்பலகை வைத்திருந்தவரும் பாதிக்கப்பட்டவரை போட்டு புரட்டி எடுக்க அந்நபர் தன் கைகளால் தற்காத்துக் கொள்ள முயல்வதை வீடியோவில் காண முடிந்தது.
மலேசியாவில் வாழும் அனைத்து இந்தியர்களுக்கும் என்ரிகோஸின் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் தினசரி வாழ்க்கையை என்ரிகோஸோடு கொண்டாடுங்கள். பொங்கும் மங்களம் எங்கும் தங்கட்டும்.
தைவானில் மலேசிய மாணவியை கடத்தி கற்பழித்து கொலை செய்த வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஆடவனின் மரண தண்டனையை அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் நிலைநிறுத்தியுள்ளது. கொலை செய்ய லியாங் யூச்சிக்கு இருந்த நோக்கம், அவனின் கொடூர செயல் மற்றும் அதே தவற்றை அவன் திரும்பச் செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருப்பது போன்ற காரணங்களால் மரண தண்டனையை நிலைநிறுத்துவதாக மறு விசாரணையின் முடிவில் நீதிமன்றம் அறிவித்தது. 2022 மாவட்ட நீதிமன்றத்தால் லியாங்கிற்கு அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 2020 அக்டோபர் 28ஆம் தேதி தைவானில் தான் படிக்கும் கல்லூரி அருகே தனியாக நடந்து சென்ற மலேசிய மாணவியை லியாங் கடத்தி கற்பழித்தான். பின்னர் அப்பெண்ணை சரமாரியாக தாக்கி கழுத்தை நெரித்துக் கொன்றான். அப்பெண்ணின் பணப்பை மற்றும் இதர பொருட்களை அபகரித்துக் கொண்டு சடலத்தை வீசிவிட்டான். அம்மாணவியின் பல்வேறு உடல் உறுப்புகளில் இரத்த கசிவு ஏற்பட்டு அவர் கொடூரமாக இருந்திருப்பதை வைத்து பார்க்கும்போது நன்கு திட்டமிட்டே லியாங் அக்கொலையை செய்திருப்பது தெளிவாகிறது. தவிர அதே 2020 செப்டம்பரில் மற்றொரு பெண்ணை லியாங் கற்பழிக்க முயன்றது முந்தைய வழக்கில் நிரூபிக்கப்பட்டிருப்பதையும் உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியது. மிகவும் தீவிரமான திட்டமிடப்பட்ட கொலைகளுக்கு வழிவகுக்கும் குற்றங்களுக்கு மட்டுமே மரண தண்டனை வழங்க முடியும் என தைவானிய அரசியலமைப்பு நீதிமன்றம் 2024 செப்டம்பரில் தீர்ப்பளித்த பிறகு மரண தண்டனை விதிக்கப்பட்ட முதல் வழக்கு இதுவாகும்.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு தமிழகத்தின் பல பகுதிகளில் களை கட்டியுள்ளது. இதில் மதுரை மாவட்டத்தின் அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு ஆகியவை ஜல்லிக்கட்டுக்கு உலக புகழ் பெற்றதாகும். இந்நிலையில் அவனியாபுர ஜல்லிக்கட்டு 1100 காளைகள் மற்றும் 900 மாடுபிடி வீரர்களுடன் பொங்கல் அன்று கோலாகலமாக தொடங்கியது. வாடி வாசலில் இருந்து 1100 காளைகள் அடுத்தடுத்து அவிழ்த்து விடப்பட்ட நிலையில் 2 சக்கர வாகனம், தங்க காசு, வெள்ளி காசு, ரொக்கப்பணம், குக்கர், அண்டா போன்ற பாத்திரங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் அறிவிக்கப்பட்டன. முதல் பரிசு பெறும் காளைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சார்பில் விவசாயத்திற்கு பயன்படும் டிராக்டர் வாகனமும், முதல் பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் காரும் பரிசாக அறிவிக்கப்பட்டன. இதனால் மாடுபிடி வீரர்களும் உற்சாகத்துடன் காளைகளை பிடிக்க களத்தில் இறங்கினர். 1500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஏறு தழுவல், மஞ்சு விரட்டு போன்ற பெயர்களாலும் அழைக்கப்படும் இந்த ஜல்லிக்கட்டு வெறும் பொழுதுபோக்கு விளையாட்டு மட்டுமல்ல, மாறாக தமிழர்களின் பெருமைமிகு கலாச்சார அடையாளமாகும். விலங்கு நல அமைப்புகள் அவ்வப்போது எதிர்ப்பு தெரிவித்தாலும் போட்டி விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டு ஒழுங்கு முறையோடு இந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு தமிழகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்த உடன்படிக்கை இரு தரப்பாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் 15 மாத கால போர் ஒரு முடிவுக்கு வருகிறது. வரும் ஞாயிறன்று போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக சமரசத்தில் இறங்கிய கட்டார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அறிவித்தார். உடன்படிக்கையின் முதல் கட்ட நடவடிக்கையாக 42 நாட்களில் 33 இஸ்ரேலிய பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவர். பதிலுக்கு விடுவிக்கப்படவிருக்கும் பாலஸ்தீன பிணை கைதிகளின் எண்ணிக்கை தெரிவிக்கப்படவில்லை. போர் நிறுத்த ஒப்பந்தம் முழுமையாக பின்பற்றப்படுவதை கட்டார், எகிப்து மற்றும் அமெரிக்கா உறுதி செய்யும் என முகமது கூறினார். போர் நிறுத்த ஒப்பந்தம் ஞாயிறு அமலுக்கு வரும் வரை ராணுவ நடவடிக்கைகள் இருக்காது என எதிர்பார்ப்பதாகவும் அவர் சொன்னார். 2023 அக்டோபரில் ஹமாஸ் தரப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதில் ஏராளமான இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். 250க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க நாட்டவர்களும் ஹமாஸ் ராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்டனர். இதனால் காசா மீது இஸ்ரேல் நடத்திய பதில் தாக்குதலில் இதுவரை 44,000த்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர்.
இந்நிலையில் அமெரிக்க அதிபர் பதவி காலத்தை அடுத்த வாரம் நிறைவு செய்வதற்குள் இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஜோ பைடன் முழு மூச்சாக இறங்கினார். அதற்கு இப்போது பலன் கிடைத்திருப்பதால் காசாவில் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். புதிய அதிபராக தாம் பதவியேற்பதற்குள் போர் முடிவுக்கு வரவில்லை என்றால் ஹமாஸ் தரப்பு பேரழிவை சந்திக்க வேண்டியிருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், Jallikattu கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
தினமும்.